Hi friends, welcome to my channel. Today சமையலில் கடைகளில் கிடைக்கக்கூடிய நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வீட்டிலேயே ரொம்ப சிம்பிளான மெத்தடில் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த நூடுல்ஸ்னால் ரொம்ப இஷ்டமாக இருக்கும். பாருங்கள், டக்குன்னு பத்தே நிமிஷத்துக்குள்ள இந்த நூடுல்ஸ் நம்ம எப்படி செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பேனில் நூடுல்ஸ் வேகிற அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதில் கால் கிலோ அளவுக்கு நான் நூடுல்ஸ் வச்சுருக்கேன். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பாருங்கள், ஹை ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ணிட்டோம். இந்த அளவுக்கு பாயில் பண்ணிட்டோம். ஹை ஃப்ளேம்லேயே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இந்த அளவுக்கு பாயில் பண்ணிட்டோம். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். தண்ணி இல்லாமல் நல்லா ட்ரையாக எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குவோம். எண்ணெய் சூடாமல் இதில் அஞ்சு பல்லு பூண்டு பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதில் சேர்த்திக்கிறேன். பூண்டு பாருங்கள் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். அதுவும் கண்ணாடி பதம் அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் இல்லாமல் லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள் வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு நான் வதக்கியிருக்கேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கப் அளவுக்கு கேரட் பார்த்திங்கன்னா பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறோம். அரைக்கப் அளவுக்கு முட்டைகோசு, அரைக்கப் அளவுக்கு கேப்சிகம், அரைக்கப் அளவுக்கு பீன்ஸு இதை நம்ம சேர்த்துக்குவோம். வெஜிடபிள்ஸ்க்கு மட்டும் கொஞ்சமாக சால்ட்டை ஆட் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுக்கலாம். அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே பாருங்கள் நல்லா வதக்கிட்டோம். வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் நம்ம பாயில் பண்ணி வச்சுருக்கிற நூடுல்ஸ் இதில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ், ஒரு டீஸ்பூன் டொமேட்டோ சாஸ், ஒரு teaspoon soya sauce, half teaspoon பார்த்திங்கன்னா பெப்பர் தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். நூடுல்ஸ் நம்ம பாயில் பண்ணும்போது ஆயில் சேர்த்துறங்காட்டி ஒன்று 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 ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வரும் பாருங்கள். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நான் பொடியாக நறுக்கி வச்சுக்கிறேன், கொத்தமல்லி தழைகளை சேர்த்துக்கிறேன். கடைகளில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட்டே வீட்டிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான வெஜிடபிள் நூடுல்ஸ் நம்ம பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நூடுல்ஸ் சாப்பிட்றதுக்கு இந்த கடைக்கு தான் போகணுன்னு அவசியம் இல்லை, வீட்டிலே இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.